அநேக வேளை குடும்பங்களுடைய பிரச்சனை என்னன்னா, வெளியில எரிய மாதிரியே தெரியாது, ஆனா உள்ள என்ன பண்ணும், எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். வெளியில உடைஞ்ச மாதிரியே தெரியாது, உள்ள என்ன பண்ணும், உடைஞ்சிட்டு இருக்கும். வெளியே ரொம்ப சந்தோஷமா போயிட்டு இருக்கிற மாதிரியே தெரியும், ஆனா உள்ள வந்து அநேக விதத்துல பாதிக்கப்பட்டு காயப்பட்டு உடைக்கப்பட்ட நிலைமைகள் அநேக குடும்பங்கள் உண்டு. குடும்பம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எப்பொழுதுமே முதல் நாளே வெளிப்படையா எப்பவுமே தெரியவே தெரியாது. ஆனால் இந்த பிரச்சனை நாள்பட நாள்பட அது என்ன செய்யும்னா, காலம் தாழ்ந்தாலும் அது ஒரு நாள் வெளியே வரும். வெளியே கொண்டு வரப்படாத ரகசியம் என்பது ஒன்றுமே இல்லை, எல்லாமே வெளியரங்கமாகும். இது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு முறை நம்ம சபையில ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு தாயார், அவங்களுக்கு 65 வயசு. ஒரு நாள் அவர்களை வீடு சந்திப்புக்காக ஊழியர்கள் சென்றிருக்கும் போது அந்த அம்மா ஊழியர்கள்ட்ட சொன்ன ஒரு வார்த்தை, பாஸ்டர் நான் என் கணவனை டிவோர்ஸ் பண்ணிடலான்னு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அந்த அம்மாவுக்கு 65 வயசு, ஏற்கனவே 3 பேர பிள்ளைங்க இருக்காங்க, டிவோர்ஸ் பண்ணிடலான்னு இருக்கேன். இதை போய் கேட்ட ஊழியர்களெல்லாம் நடுங்கி போனார்கள். 65 வயசுல விவாகரத்தா, என்னம்மா உங்க பிரச்சனை அப்படின்னு. ஏதாவது சண்டை நடந்துச்சா? சண்டை நடந்துச்சா? 40 வருஷமா சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலான் இருக்கேன், பாஸ்டர்கிட்ட சொல்லியிருக்கேன் அப்படி. 40 வருஷமா வெளியே தெரியவே இல்லை. இந்த அம்மா நல்ல ஒரு மனைவியாக, தாயாக, பாட்டியாக இங்கே வந்து நல்ல பிரகாச தோற்றம் அளித்தார்கள். ஆனா உள்ள என்ன நடந்துட்டு இருக்கு? 40 வருஷ போராட்டம் 65 வயதிலே வெளியரங்கமானது. இங்க உட்கார்ந்து இருக்கிற எத்தனை தாத்தா பாட்டி இந்த நிலைமையில இருக்காங்களோ, எத்தனை கணவன் மனைவி இந்த நிலைமையில இருக்காங்களோ நமக்கு தெரியாது. ஆன்லைன்ல கேட்டுட்டு இருக்கவங்க கூட ஏதோ தோற்றத்துக்குன்னு மேக்கப் பண்ணிட்டு உட்காந்துருக்கோம் பாஸ்டர், உண்மையா என்ன நிலைமைன்னு வெளியே சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கலாம். ஆனா today we gonna talk on a series called Save Your Marriage. நம்முடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள். குடும்பத்தை நிறுவினவர் கர்த்தர். குடும்பம் உடைவதை அவர் விரும்புகிறதில்லை. குடும்பத்தை சேர்க்கவும் அதை பலப்படுத்தவும் ஆண்டவர் இன்றைக்கும் கிரியை செய்கிறார். குடும்ப உறவுகள் உடைந்து போவதிலிருந்து நம்முடைய குடும்பத்தை மீட்டெடுக்க, காப்பாற்ற முதலாவது காரியம் நாம் கவனிக்க வேண்டியது, முக்கியம் செலுத்த வேண்டிய இன்றைக்கு ஒரு பகுதியை நம்ம கவனிக்க போறது என்னன்னா கம்யூனிகேஷன். எல்லாரும் சொல்லுங்க, என்னது கம்யூனிகேஷன் அப்படின்றது? ஒருவரோடு ஒருவர் உரையாடுவது, பேசுவது, மனதில் உள்ளதை பகிர்ந்து கொள்வது, அதான் கம்யூனிகேஷன். இந்த கம்யூனிகேஷன், பேச்சாற்றல் அப்படின்றது மனித குலத்திற்கே ஆண்டவர் தனிப்பட்ட விதமாய் முக்கியமாய் கொடுத்த ஒரு விசேஷ திறன். இந்த உலகத்துல நம்மை போல அநேக ஜீவராசிகள் வாழுகிறது. நூற்றுக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான வகையான ஜீவராசிகள் வாழுகிறது.
ஒரு ஜீவராசி கூட நாம பேசுறபடி பேசுறதுக்கு திறன் அதுக்கு இல்லவே இல்லை, இல்லையா? நம்மால என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு கேட்டா, நம்மால நம்முடைய எண்ணங்களை ஒரு பாஷையோடு கலந்து வார்த்தைகளாக சொல்லி, அதை நாம் கவிதையாக எழுதி, அதை கோப கடிதமாக எழுதி, வேணுமானால் டெக்ஸ்ட் போட்டு, இப்பொழுது சமீபத்தில் ஈமோஜி கூட அனுப்பி நம்முடைய மனதில் இருக்கிற எல்லா கோப தாபங்களையும் என்ன செய்ய முடியும், வெளியே காட்ட முடியும். ஆனா அந்த நாயை பாருங்க, கோபம் வந்தாலும் குலைக்கணும், சந்தோஷம் வந்தாலும் குலைக்கணும். அதை தவிர வேற ஒரு பாஷை அதுக்கு கிடையாது. மனுஷன் பிறக்கும் போது அவனுக்கு எந்த பாஷையுமே கிடையாது. எந்த குழந்தையும் இந்த உலகத்துல பிறக்கும் போது எந்த பாஷையுமே அது கிடையாது. அது தமிழ் பேசிக்கிட்டே வர தமிழ் குழந்தை, தெலுங்கு பேசிய தெலுங்கு குழந்தை என்றெல்லாம் சொல்ல முடியாது. குழந்தை பிறக்கும் போது அதுக்கு பாஷையே கிடையாது. அது பிறக்கும் போது அழுதுகிட்டே பிறக்குது. அது யூனிவர்சல் லாங்குவேஜ். அது உலகம் முழுவதும் எல்லா குழந்தையும் ஒரே போலதான் அழுகிறது. அமெரிக்கால இருக்க குழந்தை வித்தியாசமா அழுகிறது இல்லை, ஒயின்னு அழுகிறது இல்லை, நம்மால் ஓன்னு அழுகிறது இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் அழுவும். ஆனா இந்த குழந்தை எந்த ஊர்ல பிறந்தாலும் யாருக்கு பிறந்தாலும் எந்த பாஷையும் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் யாருக்கு தான் இருக்கு? மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கு. நான் கேள்விப்பட்டேன், இந்த உலகத்துல இதுவரைக்கும் கணக்கெடுத்தபடி மனுஷன் பேசுற பாஷைகள் எவ்வளவு தெரியுமாங்க? எத்தனை பாஷை உலகத்துல பேசுறாங்க தெரியுமா? 6500 பாஷைகள் உலகத்தில் இருக்கிறது. பிரமிப்பா இருக்கா உங்களுக்கு? 6500 ஸ்போக்கன் லாங்குவேஜஸ் இன்னைக்கு உலகத்தில் இருக்கிறது. இந்த 6500 பாஷைகள்ல ஒரு மனுஷனால எவ்வளவு அதிகமான பாஷைகளை பேச முடியும் அப்படின்னு கேட்டா, ஒருத்தர் இருந்தாரு. அவர் பேர் ஜைட் ஃபாசா அப்படின்னு லைபீரியால பிறந்த ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் இன்னைக்கு கின்னஸ் வேர்ல்ட் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல உலகத்திலே அதிகமான பாஷைகளை பேசுகிறவர் என்று பெயர் பெற்றிருக்கிறார். அந்த ஒரு மனுஷன் அவர் பேசக்கூடிய பாஷைகளின் எண்ணிக்கை 58, 58 லாங்குவேஜஸ் படிச்சிருக்கிறார். பாலிகிளாட்னு சொல்லுவாங்க. 58 பாஷைகளை அவரால் வாசிக்க முடியுமா, பேச முடியுமா? அவ்வளவு திறன் பெற்றிருக்கிறார். நம்ம ஒரு பாஷை பேசுறதே பெரிய கஷ்டமா இருக்கு. இதை கேட்ட உடனே சில பேர், பாஸ்டர் நாங்க தமிழ்ல மட்டும்தான் பேசுவோம், தமிழ்ல பேசியே சண்டை ஓயல, 58 மொழியில பேசுனா எங்க நிலைமை என்னன்னு யோசிக்கிறாங்க இல்லையா? இந்த பாஷைகளை பேசி நம்முடைய கருத்துக்களை வெளியே சொல்ற திறன் நமக்கு இருந்தாலும், வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல, ஜீவனும் மரணமும், மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்திலே இருக்கிறது. அப்ப நம்ம பேசுற திறன் நமக்கு இருக்குன்றது பெரிய சந்தோஷம் நமக்கு இருந்தாலும், இந்த பேசுகிற பாஷைகளை பார்த்தீங்கன்னா நம்ம பேசுகிற வார்த்தைகளாலேயே நமக்கு ஜீவனும் வர முடியும், அல்லது என்ன வர முடியும், மரணமும் வர முடியும். நம்ம பேசி பேசியே உறவுகளை கட்டவும் முடியும், பேசி பேசியே உறவுகளை உடைத்து போடவும் முடியும். பேசி பேசியே ரெண்டு பேர் ஒருவரை ஒருவர் காதலிக்கவும் முடியும், பேசி பேசியே ஒருவரை ஒருவர் கடித்து கொதறவும் முடியும். ஆமா, பேச்சிலே தான் பெரிய பிரச்சனை. சில பேர் யோசிக்கிறாங்க, இந்த நாய் மாதிரி இருந்தா அவன நல்லா இருக்கும், அது என்னைக்காவது கோச்சிக்கிட்டு ஓரமா படுத்து கிடக்கிறத பார்த்துருக்கீங்களா? என்னைக்காவது சண்டை போடுறத பார்த்துருக்கீங்களா? நிறைய வீடுகள்ல இந்த பேச்சே சண்டைகளுக்கு என்னவாயிடுது, காரணமாயிடுது இல்லையா? அதான் ஒரு அம்மா போயிட்டு ஒரு முனிவர்கிட்ட போய் நின்று கேட்டாங்களாம், ஐயா எங்க குடும்பத்துல பிரச்சனையே ஓய மாட்டேங்குது, நீங்க ஏதாவது ஒரு மந்திரம் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு நிறைய மந்திர சக்தி இருக்குன்னு. அவர் சொன்னாராம், அப்படியாம்மா, வீட்டுல போயிட்டு சுத்தமான கிணறுல தண்ணி எடுத்து வடிகட்டி காய்ச்சி சுத்தம் பண்ணி ஒரு பாட்டில் எடுத்துட்டு வா, உனக்கு மந்திரம் பண்ணி தரேன்னாராம். அந்த அம்மா பயபக்தியா போய் சுத்தமான தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா 3 நாள் கழிச்சு வர சொன்னாராம். அந்த பாட்டில மந்திரம் பண்ணி கையில கொடுத்துட்டு சொன்னாராம், ஏமா இதுல பயங்கரமான மந்திர பவர் இருக்கு, இதுல ஒரு சொட்டை கூட வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. என்ன பண்ணணும்னு கேட்டாங்க. அடுத்த முறை வீட்டுல சண்டை வந்ததுன்னா வேகமா ஓடி பாட்டில திறந்து ஒரு மடக்கு வாயில ஊத்திக்கணும், ஒரு சொட்டு வெளியும் துப்பிடக்கூடாது, ஒரு சொட்டு உள்ளேயும் என்ன பண்ணிடக்கூடாது, முழுங்கிடக்கூடாது. சண்டை முடிகிற வரைக்கும் வாய்க்குள்ளே தண்ணி வச்சிருக்கணும். அவ்வளவுதானா ஐயா? அவ்வளவே தான், அவ்வளோ சக்தி இருக்கு, ஒரு டிராப் கூட வேஸ்ட் பண்ணிடாத. இந்த அம்மாவும் பயபக்தியா வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அடுத்த முறை சண்டை வந்தோடனே ஒரே ஓட்டம் ஓடினாங்க. வாய்க்குள்ளே ஊத்தி வைத்து ஒரு சொட்டு வெளியே விடவும் இல்லை, ஒரு சொட்டை முழுங்கவும் இல்லை. சரியா 2 வாரத்தில் வீட்டில் இருந்த உலக போர் என்ன செய்தது, நின்று போனது. ஓடி வந்தார்கள், ஐயா உங்க மந்திரத்துக்கு பயங்கரமான சக்தி இருக்கு, இந்த மாதிரி எங்க வருஷ வருஷமா நாங்க போட்ட சண்டை ஒரே வாரத்துல என்ன ஆயிடுச்சு, முடிஞ்சே போயிருச்சு. என்ன மந்திரம் பண்ணீங்க தெரியல. அவர் சொன்னாராம், மந்திரமும் இல்ல தந்திரமும் இல்ல, வாயை மூணுனாலே போதும், சண்டை என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்கா ஓயும். இந்த மாதிரி யாருக்காவது மந்திரம் வேண்டுமானால் பாட்டில் எடுத்துக்கொண்டு வாருங்கள், நான் ஜெபித்து தருகிறேன் என்று சொல்ல மாட்டேன்.
ஏன் சொல்ல மாட்டேன் அப்படின்னா, வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு வாயை மூடுறதுனால பிரச்சனை ஓய போறதில்லை, அதுவே புது பிரச்சனையை ஆரம்பித்து விடும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனை வந்தா உடனே வெட்டி எல்லாத்தையும் முடிச்சு போடுறது வந்து உண்மையான அதனுடைய விளைவு கிடையாது. அப்போ இனிமே சண்டை வந்தா யாரும் பேசாம இருங்க, எல்லாம் மௌன சாமியாரா போயிடுங்க. இல்ல சில பேர் சொல்லுவாங்களா, சண்டை வருதா உங்க ரெண்டு பேரையும் ஆண்டு இணைக்கல, உங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் தேவ சித்தமே கிடையாது, ரெண்டு பேரும் தனித்தனியா என்ன பண்ணுங்க, பிரிஞ்சு போயிடுங்க. இதுவா விளைவு, இதுவா விடை? இல்ல. பிரச்சனைகளை எவ்வாறு கையாள வேண்டும் என்று கற்றுக்கொள்ளணும். கர்த்தர் இந்த நாவை பயன்படுத்தும் போது மரணத்தை இந்த நாவு கொண்டு வரும் அப்படின்ற அதே வேளையில இந்த மரணத்தில் என்ன உண்டாகும் சொல்லுங்க சத்தமா? ஜீவனம் உண்டாகக்கூடிய திறன் இந்த உதடுல இருக்கு. இதே வாயினால நம்ம தித்திப்பான தண்ணீரை வெளியே கொண்டு வரலாம். இதே வாயினால கோபமா இருக்கிறவங்களுடைய உக்கிர கோபத்தை கூட என்ன செய்ய முடியும்? அப்படியே அமர்த்திட முடியும். இதே வாயினால அன்பை நாம பெருக முடியும். இதே கோபத்தினால, இதே வாயினால நம்ம இருக்கிற வருத்தங்களை எல்லாம் தீர்த்து விட முடியும். இதே வாயினால பெரிய சமாதானத்தை நம்முடைய வீட்டுக்குள்ள என்ன பண்ண முடியும்? கொண்டு வர முடியும். கொஞ்சம் யோசித்து பாருங்க, உலக நாடுகள் இன்றைக்கு சமாதான பேச்சுவார்த்தை என்று சொல்லுகிறாங்க. இதற்காக ஒவ்வொரு நாட்டிலிருந்து ஒவ்வொரு பிரதம மந்திரி, வெளியுறவு மந்திரி எல்லாம் கிளம்பி ஒரு இடத்துல போய் கூடி மேஜைக்கு இருபுறம் உட்கார்ந்து பேசுறாங்க, பேசுறாங்க, பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா பேசி முடிக்கும் போது என்ன செய்யறாங்கன்னா, கை கொடுத்துட்டு, சத்துருக்கள் கூட விரோதிகள் கூட கை கொடுத்துட்டு சமாதான ஒப்பந்தம் செய்யறாங்க. எப்படிங்க செஞ்சீங்க அப்படின்னு கேட்டா, பேசிதான், பேசி பேசி எல்லாத்தையும் என்ன பண்ணிட்டோம், தீர்த்துட்டோம். சில பேர் சொல்லுவாங்க, முதல் கட்ட பேச்சு முடிந்திருக்கிறது, இரண்டாம் கட்ட பேச்சு முடிந்திருக்கு. அப்ப பேசி பேசியே ரெண்டு நாடுகளுக்குள்ள பிரச்சனைகளை கூட என்ன பண்ணிடுறாங்க, தீர்த்துடுறாங்க இல்லையா? பரம விரோதிகள் கூட என்ன செய்திடுறாங்க, ஒன்னா சேர்ந்துடுறாங்க. நாடுகளே ஒன்னா சேர முடியும்னா வீடு சேர முடியுமா, சேர முடியாதா? சேர முடியும். அதனால சண்டைக்கு தீர்வு பேசாமல் எல்லாம் மௌனமா இருங்கள் என்பதல்ல. பேசுறத சரியா பேச என்ன பண்ணணும், பழகி கொள்ள வேண்டும். ஏன்னா பேச்சாற்றலை கொடுத்தவர் யார் சொல்லுங்க? தேவனே கொடுத்தார். கர்த்தர் தான் பேசுற திறனை கொடுத்திருக்கிறார். திறனை சரியாய் பயன்படுத்த வேண்டியது அவசியம். நாம் நம்முடைய வார்த்தைகளை குறித்து எச்சரிப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் அதை சரியாக பயன்படுத்துவோமானால் நிச்சயமா அந்த வார்த்தைகளால் நம்முடைய வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இன்னைக்கு ஃபேமிலிஸ்ல நான் மேஜர் ப்ராப்ளம்ஸ், பெரிய பிரச்சனைகள் எங்க துவங்குகிறது அல்லது எங்க வந்து நம்ம கண்டுபிடிக்கிறோம்னு கேட்டா எல்லாமே கம்யூனிகேஷன்ல தான் பிரச்சனையே இருக்கின்றத பெரும்பாலான பிரச்சனைகளை பார்த்துருக்கேன். சில தடவை சில ரெண்டு பேரும் வந்து குடும்ப பிரச்சனைன்னு சொல்லி பெரிய ஒரு அழுகையோட கம்பளமா வந்து நிப்பாங்க.
என்ன உங்க பிரச்சனைன்னு சொல்லி உட்காந்து கேட்டா கடைசியில் அந்த பிரச்சனையில 10 பைசாக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காது. ரெண்டு வாயும் சரியில்லாம போனதுனால இன்னைக்கு ஊரே வேடிக்கை பார்க்கறபடி அந்த பிரச்சனை பெருசாயிடுச்சு. They don't know how to communicate. சில பேர் பேசவும் தெரியல, சில பேர் பேசுறதும் இல்லை. பேச தெரியலைனாலும் பிரச்சனை வந்துடும், பேசாம இருந்தாலும் பிரச்சனை வந்துடும். அப்ப எப்படி பேசணும்னு கண்டுபிடிச்சிக்கிட்டோம்னா நம்ம குடும்பங்கள் என்ன செய்யப்படும்னா, வலுவிழந்த குடும்பங்கள், சமாதானம் இழந்த குடும்பங்கள் மீண்டும் உயிர் பெற்று துளிர்த்து வளர முடியும் என்பதை நான் நிச்சயமாய் சொல்ல முடியும்.